மருமவாவி அம்மா வீட்டுக்கு போயிருக்கா லட்சுமி அக்கா. தனியா போயிருக்காளா பிள்ளைகளையும் கூட்டிட்டு போயிருக்காளா ரோசா? பிள்ளையும் கூட கூட்டிட்டு தான் போயிருக்கா. விட்டுட்டு போனா பாத்துக்கிட்டே தான் சொன்னேன், அவ கூட்டிட்டு போயிட்டா. அப்படியா ரோசா, சரி. அவ இல்லன்னு உடனே தான் இட்லி கடை போட்டியலோ? இல்ல, நேத்தே அவகிட்ட கேட்டோம். அவ பூமாரியே வேலைக்கு போக சொல்லி சொன்னா. பூமாரிக்கு வேலைக்கு போறதுக்கு இஷ்டம் இல்ல, ஏதாவது சொந்த தொழில் பார்க்கலாமேன்னு நினைச்சுக்கிட்டு தான் இதை போட்டிருக்கா. உன் மருமக வந்து பார்த்தா ஏஸ்வாலா ரோசா? ஏசதான் செய்வா, அவட்ட சொல்லி சமாளிக்க தான் செய்யணும். ஆ சரி ரோசா. இந்தாம்மா கரோல் 20 ரூபா.
ம் தாங்க பாட்டி.
ம் சரிம்மா, நான் என் பேரன் பேத்தியலுக்கு பாத்திரம் எடுத்துட்டு வந்து இட்லி வாங்கிக்கிறேன். போற வழியெல்லாம் இட்லி கடை போட்டிருக்கேன்னு சொல்லிட்டே போறேம்மா.
ஆ சரி பாட்டி, நிறைய பேர் அனுப்பி விடுங்க. எக்கா அந்த பாத்தியா முதல் வியாபாரம் 20 ரூபா. இந்தாக்கா.
நீயே வச்சுக்கோ கரோல், பிறகு ஒரு டப்பா எடுத்துட்டு வந்து போட்டு வைப்போம்.
ஆ சரிக்கா, இன்னும் ஒரு கஸ்டமரையும் காணுமே. சரி, ஆளுக்கு ஒரு தட்டு எடுங்க, 3 பேரும் சாப்பிடுவோம் முதல்ல.
கரோல், நம்ம அப்புறமா வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்து சாப்பிடலாம் கரோல். முதல்ல கஸ்டமர் வராங்களான்னு பாரு.
ஏக்கா நம்மளும் கஸ்டமர் மாதிரி உட்காந்து சாப்பிடுவோம்க்கா, அப்பதான் கூட்டம் நிறைய வந்திருக்கு கடைக்குன்னு ஆள் வருவாவே.
கரோல், நம்மள தான் எல்லாருக்கும் தெரியும்ல கரோல், அதனால வீட்டுக்குள்ள போய் நம்ம சாப்பிடுவோம். இப்போ ஆள் வராங்களான்னு பாரு கரோல்.
ஏக்கா உனக்கு பிஸ்னஸே தெரிய மாட்டேங்கிக்கா, நிறைய கூட்டம் இருந்தா தானே ஆள் வருவாங்க, அதுக்கு தான் சொல்லி.
பூமாரி, நீ தான் இட்லி கடை போட்டிருக்கியோ? ஆமாக்கா, லட்சுமி பாட்டி சொன்னாவே நீங்க தான் இட்லி கடை போட்டிருக்கேன்னு, அத வாங்க ஓடி வந்தேன்.
ஐ பெரிய கஸ்டமர்லாம் வந்திருக்கவே. ஏக்கா இந்த பானையும் சட்டியும் இட்லி வாங்க எடுத்துட்டு வந்தியே?
ஆமா கரோல், இட்லி வாங்க தான் எடுத்துட்டு வந்தேன். நான் அந்த ஹோட்டல்ல தான் தினமும் போய் இட்லி வாங்கிட்டு வருவேனா, இன்னைக்கு உங்க வீட்ல போட்டிருக்கேன்ன உடனே இங்கேயே வந்துட்டேன். இனி தினமும் உங்க கடைக்கு தான் வருவேன் கரோல்.
ஏக்கா பானை சட்டிலாம் ரொம்ப பெருசா இருக்கே, நீங்க கொண்டு வந்திருக்க பானை அளவுக்கு எங்கிட்ட இட்லி இருக்குமான்னு தெரியலையே.
எனக்கு அவ்வளோ இட்லிலாம் வேண்டாம் கரோல்.
அப்படியா? அப்படின்னா எத்தனை இட்லிக்கா வேணும்?
இந்த கையில இருக்க பாத்திரத்துல ரெண்டே ரெண்டு இட்லியும் தலையில இருக்க குண்டான்ல சாம்பாரும் தந்துரு கரோல்.
என்னது 2 இட்லிக்கு இவ்வளோ பெரிய பாத்திரமா? இந்த குண்டான்ல சாம்பாரா? நாங்களே முதல் நாள் வியாபாரம்னு கம்மியாக தான் சாம்பாரே வச்சிருக்கோம். இவ்வளோ பெரிய பாத்திரத்தை கொண்டு வந்திருக்கேன் 2 இட்லிக்கு சாம்பார் வாங்குறதுக்கு. என்னக்கா இதெல்லாம்?
அப்ப சாம்பார் இந்த சட்டி நிறைய தரமாட்டியோ? அந்த ஹோட்டலுக்கு போனா இந்த பாத்திரத்துல முக்காவாசி தருவாவே. என் பிள்ளைக்கு ஒரு இட்லியோ என் புருஷனுக்கு ஒரு இட்லியோ வச்சு சாம்பார் ஊத்தி கொடுத்துருவேன்.
அப்போ நீங்க என்னக்கா சாப்பிடுவீங்க?
நான் பழைய கஞ்சிக்குள்ள இந்த சாம்பாரை ஊத்தி குடிப்பேன். கஞ்சி இல்லைன்னா சாம்பாரை மட்டும் ஒரு கிளாஸ் ஊத்தி குடிச்சிருவேன் கரோல்.
விளங்கிரும். இந்த மாதிரி முக்காவாசி சாம்பார் ஊற்றி கொடுத்தா ஹோட்டலில் விளங்கி போயிடும், நாங்களே விளங்கிருவோம். புதுசாக கடை போட்டிருக்கோம்ல, இந்த மாதிரிலாம் கேள்வியெல்லாம் கேட்பிய. ஏக்கா 2 இட்லிக்கு என்ன வருமோ அதை தாக்கா தருவோம். நீங்கள் கேட்குற அளவுக்குலாம் எங்ககிட்ட சாம்பார் இல்லைக்கா. விட்ட நாள் பூரா சமைக்காம இந்த சாம்பாரை குடிச்சியே நாளே ஓட்டிடுவிய புல்க. இந்த மாதிரி இதெல்லாம் உங்ககிட்ட தான் புதுசாக பார்க்குறேன்.
இல்ல கரோல், எனக்கு சாம்பார்னா ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? அப்படின்னா நாளையிலேருந்து நாங்கள் சாம்பார் வைக்க மாட்டோம். தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, 2 சட்னி தான். அதிகபட்சமாக போனால் ஒரு புதினா வாங்கி சட்னி அரைச்சி வைக்கும். நோ சாம்பார், ஒன்லி சட்னி.
சரி கரோல், 2 இட்லியை வச்சு எவ்வளவு சாம்பார் தருவியோ கூடு. கொஞ்சம் அதிகமா ஊத்தி கொடு கரோல். நாங்க கொஞ்சம் தண்ணியை ஊத்தி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடியோம்.
என்ன தண்ணி ஊத்தியா? ஏக்கா உங்க புருஷனும் பிள்ளையும் ரொம்ப பாவம்க்கா. தாங்கக்கா குண்டானே.
இருக்கிறதுலயே கிண்டி பார்த்து நல்ல பெரிய இட்லியா வை கரோல்.
எல்லாமே ஒரே சைஸ் இட்லி தான்க்கா. நாளையிலேருந்து தோசைக்கல்ல இட்லி ஊற்றக்கு முயற்சி பண்ணுறேன்.
கரோல், தோசைகள்ல ஊத்துனா தோசைல வரும் கரோல். என் புருஷனுக்கும் பிள்ளைக்கும் இட்லி தான் பிடிக்கும் கரோல்.
உங்களுக்கு இட்லி மாதிரி ஊற்றி தரேன்க்கா. ஐயோ பாவவிய புருஷன், எப்படிதான் அந்த மனுஷன் இந்த அக்கா வச்சு சமாளிக்காரு தெரியலையே.
கரோல், எங்க வீட்ல ஒரு குத்து சட்டி இருக்கு, அதை போய் எடுத்துட்டு வரட்டுமா?
எதுக்குக்கா?
இல்ல கரோல், தேங்காய் சட்னி வாங்க நான் பாத்திரம் எடுத்துட்டு வரையில, அதுக்கு தான் கேக்கேன்.
விளங்கிரும். ஏக்கா நான் உங்களுக்கு இட்லியிலே வச்சு தரேக்கா சட்னியை. இன்னொருக்கா பாத்திரம் எடுக்க ஓடிறாங்கக்கா. சுப்பா ஒரு 10 ரூபாய்க்கு இட்லி வாங்க என்ன பாடுபடுத்துது? நம்ம வீட்டில் கஷ்டம் தான், ஆனாலும் கஞ்சியா தண்ணியா ஏதோ குடிச்சு முடியும். இந்த அக்கா புருஷன் நல்லா தானே உழைக்காரு, ஏன் இப்படி பண்ணுது? இவ்வளோ கஞ்சத்தனமா? ஏக்கா தாங்க இட்லி.
என்ன கரோல், இட்லி கொஞ்சோண்டு இருக்கு.
ஏக்கா பாத்திரம் பெருசா இருக்குல்ல, அதனால இட்லி கொஞ்சமாக தாக்கா தெரியும். நாளைக்கு வரும்போது பாத்திரம் சின்னதாக எடுத்துருவாங்க, இட்லி அதிகமாக இருக்கும். உங்க வீட்டு பக்கத்தில் உள்ள வீட்டெல்லாம் சொல்லுங்கக்கா.
ஆ சரி கரோல், இட்லி மிச்சம் கிச்சம் வந்துச்சுன்னா தூர போடாம எங்க வீட்டுல வந்து தந்துரு கரோல். நாங்க ஒரு 2-3 நாளைக்கு வச்சு கூட சாப்பிட்டுக்கிடுவோம்.
சுப்பா என்ன இப்படி சொல்லுது? 2-3 நாளைக்கு வச்சு தம்பேன்னு சொல்லுது. ஃப்ரீயா கிடைச்சா பினாயில கூட சாப்பிட்ற கதையெல்லாம் இருக்குது. ஏக்கா மிச்சம் வந்தாலே நாங்களும் 2-3 நாளைக்கு வச்சுதாக்கா தும்போம். அதனால இட்லி கடை இருக்குன்னு எல்லார்ட்டையும் சொல்லுங்கக்கா.
ஆ சரி கரோல், நான் சொல்லி. ஆனா அதுக்கு ஒரு கரண்டி எக்ஸ்ட்ரா சாம்பார் ஊத்தா.
விளங்கிரும். சரிக்கா, விற்காம இருந்ததுன்னா உங்களை கூப்பிட்டு தாரேன். எல்லார்கிட்டையும் சொல்லுங்கக்கா.
ஆ சரி கரோல்,
ஏக்கா 2 இட்லிக்கு 10 ரூபா தாங்கக்கா.
கொஞ்சம் அதிகம்தான். இந்தா கரோல்.
ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க.
விற்காம இருந்தா நல்லது, எனக்கு அது தருவாவே.